வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். காலத்தை வீணாக்க கூடாது. பின்னால் செய்து கொள்ளலாம் என்று காலம் கடத்தக்கூடாது. உடனடியாக வேலையை தொடங்கி விடுவது நல்லது. முன்னேற்றம் எதுவும் அடையாமல் கழியும் காலமெல்லாம் வீணே கழிந்த காலமாகும். அதற்காக பிறகு வருந்த நேரிடும். பின்னால் வருந்தி என்ன பயன்? இரக்கம் உடையவனாக இரு, உனக்கு துன்பம் நேராது. எப்பொழுதும் திருப்தியுடனும் சந்தோஷமாக இரு. கடுமையான விமர்சனத்தை விடு. எல்லாவற்றிலும் தீமையை காண்பதை தவிர். சாந்தியுடன் கூடிய நம்பிக்கை பிரகாசமான எதிர்காலம் அமையும். பிறருடைய குறைகளை பற்றி அதிகமாக நினைக்காதே, அது உதவியாக இராது. உனது மனப்பான்மையின் எப்பொழுதும் அமைதியும் சாந்தியும் இருக்கட்டும். ஸ்ரீ அன்னையின் பொன்மொழிகள். நன்றி.